Sri TV நேயர்களுக்கு வணக்கம். யோகம் செய்தவர்கள் யோகக்காரர்கள். இந்த யோக மார்க்கம், யோக பயிற்சி பகுதியில் கொஞ்சம் யமம் நியமம் அது பற்றின விஷயங்களையும் அசை போடுறது நல்லது. யோகத்தினுடைய அங்கங்கள் எட்டு அங்கங்களில் யமம் நியமம் ரெண்டு முதல் ரெண்டு அங்கங்கள். அதில் நியமம் அப்படிங்கிறது அதுக்குள்ளுக்குள்ளே ஒரு அஞ்சு பிரிவுகள் இருக்குது. யமம் அப்படிங்கிறதுக்குள்ளேயும் ஒரு அஞ்சு பிரிவுகள் இருக்குது. அந்த பிரிவுகளை பார்க்குறதுக்கு முன்னாடி பொதுவில் நியமம் அப்படின்னு சொல்லுவாங்க. உணவு நியமம், உடை நியமம், நம்முடைய சூழ்நிலைகள் தட்பவெப்ப காலநிலை மாற்றத்துக்கேற்றபடி நம்முடைய வீடு, நம்ம பயிற்சி பண்ணக்கூடிய இடம், அதை எப்படி நியமமாக வச்சுக்கிறது. அதில் உணவு நியமம் ரொம்ப முக்கியமானது. பொதுவில் உணவு சொன்னால் பகலுக்கு ஒரு முறை, இரவுக்கு ஒரு முறை அப்படின்னு ரெண்டு வேளை மட்டும்தான் சாப்பிடணும் அப்படின்னு கணக்கு சொல்லுவாங்க. அப்படி ரெண்டு வேளை சாப்பிட்றவங்களையே தத்துவ ரீதியில் பார்த்தா சாப்பாட்டு பிரியன் அப்படிம்பாங்க. இரு வேளை உண்பவன் போகி, ஒரு வேளை உண்பவன் யோகி. அவன் அந்த ஒரு வேளை உணவு எடுத்துட்டு யோக மார்க்கத்தில் இருக்கிறவங்க வேறு எதுவும் செய்ய மாட்டாங்க. அவங்களுடைய பயிற்சி ஆசனம் பிராணாயாமம் என்ன உண்டோ அவருடைய இயல்பான உடல் வாகுக்கு ஏற்றபடி பயிற்சியிலே இருப்பாங்க. அப்படி பயிற்சியில் இருக்கக்கூடியது யோக மார்க்கம். போகம் அப்படின்னா இரவுக்கு ஒரு முறை பகலுக்கு ஒரு முறைன்னு அப்படி உணவு எடுத்துக்கக்கூடியது. அதுலேயே காலையில் மூணுலேருந்து பகல் பத்தரை பதினோரு மணி வரைக்கும் உடல் கழிவுகளை வெளியேற்றக்கூடிய நேரம். அதனால தான் காலையிலேருந்து இந்த ஆச்சாரம் அனுஷ்டானமாக பூஜை முறைகள்லாம் வச்சுட்டு இருக்கக்கூடியவங்க பத்தரை பதினோரு மணிக்கு சாப்பிடுவாங்க. அது வரைக்கும் அவங்க எடுத்துக்கக்கூடிய கொஞ்சூண்டு அந்த தீர்த்தம், அவங்க செய்யக்கூடிய பிராணாயாமம், ஜபம், இது எல்லாம் அவங்கள அப்படியே கட்டி காப்பாற்றி கொண்டு போகும். பகல் சாப்பாட்டை பத்தரை பதினோரு மணிக்கு சாப்பிடுவாங்க. அது உணவு எடுத்துக்கொள்ளக்கூடிய நேரம். இது பதினோரு மணிலேருந்து இரவு ஏழு மணி வரைக்கும். ஏழு மணிக்கு இரவுக்கு ஒரு முறை அப்படின்னு உணவு எடுத்துட்டு அதோட நிறுத்திடுறது. அதுக்கு மேலே உணவு எடுக்கிறது இல்லை. அது எடுத்த உணவை ஜீரணிக்கக்கூடிய நேரம் இரவு ஏழுலேருந்து விடிய காலை மூணு மணி வரைக்கும். இப்படி உணவுக்கு நியமம் சொல்லி வச்சிருக்கிறாங்க. நம்மள நிறைய பேருக்கு இந்த உணவு முறையில் பார்த்தா இரவு ஏழு அப்படிங்கிறாங்க. ஆனால் ஏழு மணிக்கு தான் நம்ம ஆள் குட் ஈவினிங் சொல்ல ஆரம்பிக்கிறாங்க இப்போ இருக்கக்கூடிய கலாச்சார முறையில். இதை மாற்றணும். ஏழு அப்படிங்கிறது ரொம்ப அதிகம் போனால் எட்டு மணி. இன்றைக்கி இருக்கக்கூடிய வாழ்க்கை, வேலைக்கு போயிட்டு வரக்கூடிய நேரம் அப்படிங்கிறத பொறுத்து எட்டு மணிக்கு மேலே உணவு கூடாதுன்னு தவிர்த்து பாருங்கள். தானாக உணவு எடுக்கக்கூடிய நேரத்தில் மாற்றத்தை நம்மால் உண்டு பண்ண முடியும். எட்டு மணிக்குள்ளே உணவு சாப்பிட்டவங்களுக்கு தான் பத்து மணிக்கு படுக்கக்கூடிய தகுதி இருக்குது. நம்முடைய வேலை நேரம் பத்தலை அப்படிங்கிறதுக்காக இரவு நேரத்தை தள்ளி போடுறோம். படுக்கிறத பதினோரு மணி பன்னெண்டு மணின்னு ஆக்கி காலையில் எந்திரிக்கிற நேரத்தையும் ரொம்ப தள்ளிட்டு ஏழு மணி எட்டு மணின்னு எந்திரிக்கிறோம். அப்போ நேரம் பற்றாக்குறை தான் இருக்கும். பயிற்சி செய்ய செய்ய இதனுடைய பக்குவ முறைகளில் நிறைய மாற்றம் ஏற்படும். நமக்கு நேரம் பத்தலைன்னு சொல்கிறோம்ல, இந்த நேரம் பத்தலைன்னா அதுக்கு என்ன செய்யலாம்? இந்த நேரத்தை அதிகப்படுத்துறதுக்கு ஏதாவது யோக முறை இருக்கா அப்படின்னா அதுக்கான முறை என்னங்கிறத அடுத்தடுத்த பகுதிகளில் பார்க்கலாம். இன்றைக்கி இந்த வீரபத்ராசனத்தில் மூன்றாம் நிலை அதை பார்க்க போகிறோம். இது பேலன்சிங் ஆசனாஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய உடலை நிலைநிறுத்தக்கூடிய சமன் செய்யக்கூடிய ஆசனங்களில் ஒரு ஆசனம் வீரபத்ராசனம் மூன்றாம் நிலை. அதனுடைய செயல்முறையை நாம் இப்போ பார்க்க போகிறோம். இது ஒரு காலில் நிற்கக்கூடிய ஆசனம். பார்ப்போம். நம்முடைய உடம்பு அதுக்கு எந்த காலில் நம்மால் நிற்க முடியும் அப்படிங்கிற நம்பிக்கை இருக்கோ அதை பொறுத்து அந்த பக்கமாக திரும்பிட்டு நிதானமாக முழுசாக எந்த பக்கம்னு தீர்மானம் பண்ணுறோமோ அந்த பக்கம் திரும்பிடணும். திரும்பிட்டு மெதுவாக உடலை முன்னோக்கி குனியணும், வளைக்கணும், முன்னோக்கி வளைக்கணும். அப்படி வளைச்சிட்டு கைகளை மெதுவாக பக்கவாட்டில் பேலன்ஸ் பண்ணுறதுக்கு ஏற்றபடி தோளுக்கு சமமாக நீட்டிட்டு ஒரு ஆகாய விமானம் மாதிரி நிதானமாக பின்காலை காற்றுல அப்படியே தூக்கணும். தூக்கி பேலன்ஸ் பண்ணி முழு வெயிட்டு முன்காலில் இருக்குது. இப்போ நிதானமாக கைகளை தலைக்கு மேலே முன்னோக்கி நீட்டி கூப்பி வச்சிடணும். இந்த இறுதி நிலையில் கண் பார்வை ஒரே இடத்துல நிறுத்தி வச்சால் சமநிலை கிடைக்கும். மெதுவாக கைகளை பக்கவாட்டுக்கு கொண்டு வந்து உடம்பை நேராக நிமிர்த்தி கால் கீழே இறக்கிடணும். தூக்கின காலை அப்படியே நேர திரும்பி கண்களை மூடி சில வினாடிகள் ஓய்வு. உடல் எடை முழுதும் உங்களுடைய வலது கால் பாதம் தாங்கப்பட்டு அதில் இருந்தது. வலது கால் பாதம், வலது கணுக்கால் மூட்டு, வலது முழங்கால் மூட்டு அந்த பகுதியில். அதே மாதிரி தோளுக்கு மேலே கைகளை தூக்கினதுனால, முன்னோக்கி நீட்டி இருந்ததுனால தோள் பகுதியில் இருதலை முத்தலை தசைகளில் ஒரு சின்ன வலி, அதெல்லாம் இயல்பு நிலைக்கு வர்றதை கவனித்து முழுசாக ஒரு மூச்சு இழுத்து நிதானமாக விட்டுறணும். அப்புறம் கண்களை திறந்துட்டு நிதானமாக இடது பக்கம் நம்முடைய தேவைக்கு ஏற்றபடி நகர்ந்துட்டு இடது காலில் உடல் எடை தாங்கப்பட்டு அப்படியே மெதுவாக உடம்பை முன்னோக்கி இறக்கணும், சாய்க்கணும். அதுக்கேற்றபடி கைகளை பக்கவாட்டில் நீட்டி பேலன்ஸ் பண்ணிக்கணும். அப்படியே பின்காலை நிதானமாக இந்த பேலன்ஸில் வச்சுக்கிட்டே தூக்கிட்டு கைகளை மெதுவாக முன்னோக்கி நீட்டி கூப்பிடணும். தலைக்கு நேர நீட்டி வச்சிருக்கிறோம். கண் பார்வை ஒரே இடத்துல நிறுத்தி வீரபத்ராசனம் மூன்றாம் நிலை. மெதுவாக கைகளை பக்கவாட்டில் தோளுக்கு சமமாக கொண்டு வந்து உடம்பை நேராக நிமிர்த்தி கால்களை தூக்கின காலை கீழே இறக்கி உடம்பை நேராக திருப்பிடுறோம். அப்படியே இந்த வீரபத்ராசனம் மூன்றாம் நிலையினால் தாங்கப்பட்டிருந்த இடது கால் பாதம், கணுக்கால் மூட்டு, இடது முழங்கால் மூட்டு, இந்த பகுதியிலெல்லாம் என்ன மாற்றம், இடது கால் மூட்டு ஜவ்வில் உண்டான வலிகள், இடது கால் தொடை தசைகளில் ஏற்பட்ட மாற்றம், இது எல்லாத்தையும் கவனிக்கணும். அதே மாதிரி கைகளை தலைக்கு மேலே நீட்டினதுனால தோள் மூட்டு, தோள் தசைகளில் மாற்றம் எல்லாத்தையும் கவனித்து முழுசாக ஒரு மூச்சு இழுத்து நிதானமாக வெளிவிடுறோம். வீரபத்ராசனம் மூன்றாம் நிலை. உடல் ரீதியில் மட்டுமில்லை, மனோ ரீதியில், உளவியல் ரீதியிலையும் மாற்றங்கள் கொடுக்கக்கூடிய உடலை, மனதை, ஒட்டுமொத்த ஆளுமையை பக்குவப்படுத்தக்கூடிய ஆசனங்கள், கல்ச்சுரல் ஆசனாஸ். அதனுடைய வரிசையில் வீரபத்ராசனம் மூன்றாம் நிலையை பார்த்தோம். ஏற்கனவே சொன்ன மாதிரி நேரம் பத்தலை அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு நேரத்தை கூட்டக்கூடிய வழி ஏதாவது இருக்கா? ஒரு நாளைக்கு இருபத்தி நாலு மணி நேரம், ஒரு மணி நேரத்துக்கு அறுபது நிமிடங்கள், ஒரு நிமிடத்திற்கு அறுபது வினாடி, இவ்வளவுதான். இதுக்கு மேலே என்ன இருக்குது, இந்த நேரம் பத்த மாட்டேங்குது அப்படின்னு ரொம்ப கடுமையாக உழைக்கக்கூடியவங்க இப்போ ஒரு நாகரிகத்துக்காவது ஒரு ஃபேஷன் அப்படி சொல்லிக்கிறதுன்னு ஆகிப்போச்சு, நேரம் பத்தலை அப்படின்ட்டு. இந்த நேரத்தை கூட்ட ஏதாவது வழி இருக்கா யோக மார்க்கத்தில்? யோகம் எதையோ அதிகப்படுத்தி கொடுக்கும்னு சொல்கிறாங்களே, இந்த நேரத்தை கூட்டுறதுக்கு என்ன வழி அப்படிங்கிறத அடுத்த பகுதியில் நாம் பார்க்கலாம். நன்றி.